நாட்டிலுள்ள பல்வேறு ரயில் நிலையங்களை தரம் உயர்த்துவதற்காக அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் ரயில் நிலையங்களில் பல்வேறு மேம்பாட்டுப் பணிகள் மேற்கொள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து பிரதமர் உத்தரவுப்படி ரயில் நிலையங்களில் மேம்பாட்டுப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. நகரும் படிக்கட்டுகள், நடைமேடை, லிப்ட், முகப்பு அலங்காரம் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சிறப்பு ரயில் மூலம் கரூர் ரயில் நிலையம் வந்த தென்னக ரயில்வே பொது மேலாளர் திரு RN Singh, Salem கோட்ட மேலாளர் திரு பன்னாலால் ஆகியோர் அனைத்து துறை அதிகாரிகளுடன் கரூர் ரயில் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளை ஆய்வு மேற்கொண்டனர். அப்பொழுது அம்ரித் திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் பணிகள் குறித்து அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரர்களிடம் தென்னக ரயில்வே பொது மேலாளர் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து ஈரோடு, திருப்பூர், கோவை மற்றும் மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட ரயில் நிலையங்களை தென்னக ரயில்வே பொது மேலாளர் திரு RN Singh railway உயர் அதிகாரிகளுடன் சென்று ஆய்வு செய்ய இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். கரூர் ரயில் நிலையத்தை பார்வையிட்ட தென்னக ரயில்வே பொது மேலாளர் கரூர் ரயில் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மேம்பாட்டுப் பணிகள் குறித்தும் இதனை துரிதமாக முடிப்பது குறித்தும் ஆலோசனைகளை மேற்கொண்டு அறிவுரைகளை வழங்கினார். கரூர் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் 5 அமர்வுகளும், குளித்தலை சார்பு நீதிமன்ற வளாகத்தில் 2 அமர்வுகளும், இதேபோல் அரவக்குறிச்சி நீதிமன்றம், கிருஷ்ணராயபுரம் நீதிமன்றத்தில் தலா ஒரு அமர்வும் என மொத்தம் 9 அமர்வுகளில் நடைபெற்றது. இந்த 9 அமர்வுகளில் மொத்தம் 1500க்கும் மேற்பட்ட நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகள் தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் தீர்வு காண எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிகழ்வினை கரூர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் தலைமை மாவட்ட நீதிபதி திரு இளவழகன் தொடங்கி வைத்தார். இதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் செயலர் சார்பு நீதிபதி திருமதி அனுராதா செய்திருந்தார். சர்வதேச போதை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு கரூர் நகர காவல் நிலையம் மற்றும் தனியார் அறக்கட்டளை சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி கரூர் பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. மது போதையில் தாறுமாறாக 4 சக்கர வாகனத்தை இயக்கி சாலையில் சென்ற மாற்றுத்திறனாளி மற்றும் பள்ளி மாணவர்கள் மீது மோதி விபத்து ஏற்படுத்தியது போலவும், போதையில் வாகனத்தை தாறுமாறாக இயக்கிய நபர்கள் விபத்தில் சிக்கி உயிரிழந்தது போலவும், அவர்களை யமதர்மன் மற்றும் பூத கணங்கள் வேடமணிந்த நபர்கள் மது போதையில் இருந்தவர்களை தாக்கி உயிரிழந்த அப்பாவிகளை சொர்க்கத்திற்கும், விபத்திற்கு காரணமான போதை ஆசாமிகளை நரகத்திற்கும் அழைத்துச் செல்வது போன்று தத்ரூபமாக நடித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பேருந்து நிலையம் மற்றும் அதன் வெளிப்பகுதிகளில் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தப்பட்டது. இதில் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் ஏராளமானவர்கள் பங்கேற்றனர். சர்வதேச யோகா தினம் உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து 11வது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு கரூர் பரணிப்பார்க் கல்விக் குழுமத்தில் யோகா தின கொண்டாட்டம் திருக்குறள் வாசித்தலுடன் தொடங்கி மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த பிரம்மாண்ட விழாவில் சுமார் 6000 பேர் கலந்து கொண்டனர். இவ்விழாவிற்கு பரணிப்பார்க் கல்விக் குழும தாளாளர் திரு எஸ் மோகனரங்கன் தலைமை தாங்கினார். பரணிப்பார்க் கல்விக் குழும முதன்மை முதல்வர் முனைவர் சி ராமசுப்பிரமணியன் தனது சிறப்புரையில், அனைவருக்கும் பயனுள்ள யோகா கலை இவ்வுலகிற்கு நம் தாய்நாடு அளித்துள்ள ஈடு இணையற்ற கொடையாகும். யோகா மூலம் உலக ஒற்றுமையையும் நமது தாய் திருநாட்டின் பாரம்பரிய பெருமையையும் உலக அரங்கில் பிரதிபலிக்கும் வகையிலும் பரணிப்பார்க் கல்விக் குழுமத்தில் 6000 பேர் சர்வதேச யோகா தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டனர் என தெரிவித்தார். இதில் பங்கேற்ற மாணவ மாணவிகள் வெகு சிறப்பாக செய்து காண்பித்து தங்களது திறமையை நிரூபித்தனர். கரூரை அடுத்த ஆத்தூரில் பாரத் பெட்ரோலியம் கார்ப்பரேஷனுக்கு சொந்தமான சேமிப்பு கிடங்கு செயல்பட்டு வருகிறது.
இந்த சேமிப்பு கிடங்கிற்கு கேரளா மாநிலம் கொச்சியிலிருந்து பைப்லைனில் ஆத்தூர் கொண்டு வரப்பட்டு சேமித்து இங்கிருந்து சுமார் 25க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு லாரிகள் மூலம் பெட்ரோலிய பொருட்கள் அனுப்பப்பட்டு வருகிறது. இந்நிலையில் வெடிகுண்டு இருப்பது கண்டறியப்பட்டால் அவற்றை எவ்வாறு கண்டறிந்து அவற்றினை செயலிழக்க செய்வது என்ற செயல்முறை விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டது. வெடிகுண்டு இருப்பதை உறுதி செய்த சேமிப்பு கிடங்கு பாதுகாப்பு அதிகாரி காவல்துறையினருக்கு தகவல் கொடுக்கிறார். தகவலறிந்து அங்கு வந்த வெடிகுண்டு சோதனை நிபுணர்கள் குழுவுடன் வந்த அதிகாரிகள் வளாகத்தை மோப்ப நாயின் உதவியுடன் கண்டறிந்து அவற்றை செயலிழக்க செய்வது போன்ற ஒத்திகையில் ஈடுபட்டனர். இதில் காவல்துறை, பாரத் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் நிறுவன அதிகாரிகள், பாதுகாவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர். கரூர் திருமாநிலையூர் பகுதியில் சுமார் 12 ஏக்கர் பரப்பளவில் 40 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலையத்தை மாநில துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து பேருந்து நிலைய வளாகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் 18,000 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை துணை முதலமைச்சர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் பேசியதாவது: 1100 மகளிருக்கு 14 கோடி ரூபாய் இணைப்பு கடன் வழங்கப்பட்டுள்ளது. மகளிர் உதவித்தொகை பெறுவதற்கான விதிகளை முதலமைச்சர் தளர்த்தியுள்ளார். கரூருக்கு மினி டைடல் பார்க், முருங்கை பதப்படுத்தும் தொழிற்சாலை, விளையாட்டுத்துறை சார்பாக பல்வேறு திட்டங்களை முதலமைச்சர் அறிவித்துள்ளார் என தமிழக துணை முதலமைச்சர் கூறினார். கரூரிலிருந்து பாலகிருஷ்ணன்.